ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ட்ரெடிஷ்னல் ஃபுட் கிச்சனில் ஒரு சூப்பரான பருப்பு போளி தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நாம் ஒரு 1.5 கப் அளவு மைதா மாவு எடுத்துக்கலாம். இதில் 1 கப் சேர்த்துருக்கேன். இது ஒரு அரை கப் சேர்த்துக்கலாம். இப்போ 1.5 கப் சேர்த்தாச்சு. ஒரு 1/4 டீஸ்பூன் இதில் மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் சேர்க்குறேன். நீங்கள் எண்ணெய் நெய் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் சுடு தண்ணி தான் சேர்க்குறேன். உங்களுக்கு சுடு தண்ணி சேர்த்து பிசைஞ்சு செய்யும்போது தான் நல்லா உங்களுக்கு ஒரு சாஃப்ட்னஸ் வரும். கொஞ்சம் சூடாக இருக்குது பாருங்கள். நல்லா இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு விட்டாச்சு. நல்லா சாஃப்டாக இந்த அளவுக்கு உங்களுக்கு சப்பாத்தி மாதிரி ரொம்ப டைட்டாக பிசையக்கூடாது, இந்த அளவுக்கு பிசையணும். இப்போ இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்து நல்லா இதை ஊற விட்டுறலாம். இது கொஞ்சம் நல்லா ஊறட்டும். ஒரு அரை மணி நேரமாவது குறைஞ்சது இது ஊறணும்.
இப்போ இதை ஒரு மூடி போட்டு நல்லா நம்ம மூடி வச்சிடலாம். இது நல்லா ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம பருப்பெல்லாம் நம்ம வேக வச்சிடலாம். இப்போ ஒரு ப்ரெஷர் குக்கரில் 1 கப் அளவு நான் பருப்பு எடுத்திருக்கேன், கடலை பருப்பு. அதை சேர்த்துடலாம். சேர்த்து இதை ஒரு 2-3 தடவை நல்லா கழுவிட்டு வந்துடலாம். இப்போ நல்லா நான் கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது ஒரு அரை மணி நேரமாவது கொஞ்சம் ஊறணும், நல்லா ஊறட்டும். அதுக்கு பிறகு நம்ம இதை வேக வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பருப்பு நல்லா அரை மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை நம்ம வேக வச்சிடலாம். பருப்பு அளந்த அதே கப்பால் நான் 3 கப் அளவு தண்ணி சேர்க்குறேன். பருப்பில் 3 கப் சேர்த்தாச்சு. இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். 1 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை மூடி ஒரு 2 விசில் வச்சா நமக்கு கரெக்டாக பருப்பு வெந்துடும். 2 விசில் வச்சிடலாம். இப்போ 2 விசில் வச்சு பருப்பு நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை நல்லா ஆற வச்சு நம்ம மிக்சியில் அடிச்சிட்டு வந்துடலாம். இது தண்ணி இல்லாமல் வடிச்சிட்டு நம்ம மிக்சியில் அடிச்சுக்கணும். இப்போ பருப்பு நல்லா ஆறிடுச்சு. இதை ஒரு மிக்சி ஜாரில் நம்ம சேர்த்துடலாம். தண்ணி இல்லாமல் நல்லா வடிச்சிட்டு சேர்க்குறேன். இப்போ இது கூடவே ஒரு 4 ஏலக்காய் தட்டி வச்சுருக்கேன், அதை இது கூட சேர்த்துடலாம். நான் 1 கப் பருப்புக்கு 1 கப் அளவே நான் வெல்லம் சேர்க்குறேன், இதிலேயே சேர்த்துடலாம். நீங்கள் இன்னும் ஸ்வீட்டாக வேணும் அப்படின்னா ஒரு 1.25 கப் சேர்த்துக்கலாம். இது 1 கப்பே போதும். 3/4 கப்லேருந்து 1 கப் சேர்த்தாலே உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா மிக்சியில் அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் அரைச்சிட்டு வந்திருக்கேன். பாருங்கள், மாவும் நல்லா ஊறிடுச்சு. பாருங்கள், நல்லா சாஃப்டாக ஊறிடுச்சு. இப்போ நம்ம சப்பாத்தி மாவுக்கு எந்த அளவுக்கு நம்ம பிரித்து போமோ மாவை அந்த மாதிரி நம்ம பிரிச்சுக்கலாம். இதை இப்போ எல்லா மாவையும் இந்த மாதிரி நம்ம பிரித்து வச்சாச்சு. இப்போ இதை எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு கவர் நம்ம போட்டுக்கலாம். ஒரு கவர் இல்லைன்னா நம்ம வாழை இலை கூட நம்ம போட்டுக்கலாம். போட்டுட்டு இதில் மேலே நெய்யோ இல்லது எண்ணெயோ நம்ம தடவிக்கலாம். இப்போ நல்லா தடவி விட்டாச்சு. இப்போ நம்ம பிரித்து வச்ச மாவுலேருந்து ஒரு உருண்டை மட்டும் எடுத்து நம்ம இந்த மாதிரி லேசாக நம்ம தட்டிக்கலாம். நம்ம கையிலே தட்டிக்கலாம் இது. இப்போ நல்லா தட்டியாச்சு. இப்போ நம்ம வேக வச்சு அரைச்ச பருப்பு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ இந்த பூரணத்தை நடுவில் வச்சிடலாம். நடுவில் வச்சு மாவெல்லாம் அப்படி நம்ம க்ளோஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ லேசாக நம்ம கையிலேயே இதை தட்டி விட்டுறலாம். லேசாக நம்ம கையில் எண்ணெய் தொட்டு இந்த மாதிரி கையிலேயே நல்லா நம்ம தட்டி விட்டுறலாம். பூரணம் வெளியில் வராத அளவுக்கு நம்ம தட்டி விடணும். இந்த அளவுக்கு நம்ம நல்லா தட்டியாச்சு. இப்போ இதை நம்ம தோசைக்கல்லில் போட்டு வேக வச்சிடலாம். பாருங்க, இப்போ அடுத்த பொலியும் அதே மாதிரி இதே மாதிரி நம்ம ரெடி பண்ணிடலாம். இதே மாதிரி இதுலேயும் பூரணத்தை எடுத்து நடுவில் வச்சிடலாம்.
இப்போ பூரணத்தை உள்ளார வச்சாச்சு. இப்போ நீங்கள் கையில் தட்ட முடியல அப்படின்னா இது மேலே இன்னொரு கவர் இந்த மாதிரி வச்சுடுங்க. வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா சமமாக உள்ள ஒரு பாத்திரத்தை எடுத்து நீங்கள் லேசாக அந்த மாதிரி அழுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா ரவுண்டாக வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி இது உங்களுக்கு நல்லா ஈஸியாகவே இருக்கும். பாருங்கள், நல்லா ரவுண்டாக வந்துடும். இந்த மாதிரி கூட நீங்கள் ஈஸியாக கூட பண்ணிக்கலாம். இப்போ தோசைக்கல்லில் லேசாக எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம தட்டி வச்ச போலி அதில் சேர்த்துடலாம். இந்த பக்கம் வெந்தது பக்கம் திருப்பி திருப்பி போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ நம்ம அடுத்த சைடு திருப்பி போட்டுக்கலாம். இதில் கொஞ்சமாக நெய் தடவிக்கலாம். இப்போ அதே மாதிரி இந்த சைடு திருப்பி போட்டுக்கலாம். இந்த சைடும் லேசாக நெய் தடவிக்கலாம். இப்போ இது ரெண்டு சைடும் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். இப்போ இதே மாதிரி நம்ம எல்லா போலியுமே சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ எல்லா போலியுமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதையும் எடுத்துடலாம். பாருங்கள், சூப்பரான பருப்பு பொடி ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இங்கே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு, ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள்.
இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஈஸியாகவும் செஞ்சிடலாம், சாப்பிட்றதுக்கும் நல்ல ஒரு ருசியாக இருக்கும். இந்த மாதிரி ஈஸியாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.